ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனல் கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. நிச்சயதார்த்தம் முடிந்து ஒரு வாரம் ஆகிவிட்டது. அடுத்த இருபது நாளில் திருமணம் வைத்து விட்டார்கள். அதற்கான வேலைகள் எப்போதும் போல் அலுவலக வேலை என்று ஆலிவனுக்கு அசையக்கூட முடியலை. எனவே வேலாயுதத்தையும் ஜோவிதாவையும் பஸ்ஸில் வரச் சொன்னான். அவள்தான் பயந்தாள். என்னம்மா பயமா இருக்கா என்று வேலாயுதம் கேட்க, ஆமா பெரியப்பா, என் கூட பொன்மலரும் வரட்டும் என்றாள். அவளுக்கு ஃபோன் செய்த ஆலிவன், பஸ்ஸில் பஸ்ஸில் போகும் பயணம் எப்படின்னு நீ தெரிஞ்சுக்க வேண்டாமா? இத்தனை வருடம் உன் அக்கா பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்ட, இப்போ பொன்மலரா? நீ எப்பத்தான் சுயமாக நிற்க போறியோ என்றான் ஆலிவன். இப்பவும் என் காலில் தான் நிற்கிறேன் என்றாள் கடுப்பாக. அவன் போனை வைத்து விட்டான். திமிர் திமிர், அத்தனையும் திமிர் என்று திட்டினான். ஆனால் இரவு பஸ்ஸில் மூன்று பேருக்கும் டிக்கெட் போட்டு விட்டான். முதலில் பயந்த பொன்மலர் பிறகு முதலில் பயந்தவள் பிறகு பஸ் மிதமான வேகத்தில் சென்றதால் கொஞ்சம் பயம் தெளிந்து விட்டது. இரவு பயணம் பொன்மலரோடு அவளுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப். இருவரும் எப்போதும் ஒட்டிக்கொண்டே தான் தெரிந்தார்கள். வீட்டிற்கு வாங்கிய எல்லா எலக்ட்ரானிக் பொருட்களையும் அந்தந்த ஆட்கள் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துவிட்டு சென்றதும் அவள் இயல்பாக வள்ளி முத்துமலருக்கு அவற்றை எப்படி பயன்படுத்துவது என்று சொல்லிக் கொடுத்தாள். ஆனாலும் வள்ளி ஜோவிதாவின் துணிகளை மட்டும்தான் வாஷிங் மிஷினில் துவைக்க போட்டார். மற்றவர்களுடையதை எப்பவும் போல அவரவர் கையால் துவைத்து கொண்டார்கள். ஜோவிதா கேட்டதற்கு, இன்னைக்கு இந்த வசதியை இங்கே அனுபவித்தால் நாளைக்கு கல்யாணமாகி போகிற வீட்டிலும் எதிர்பார்க்கும், அது நல்லது இல்லை. எங்கள் வசதிக்கு அப்படிப்பட்ட குடும்பத்தில் கட்ட முடியாது. எனவே எல்லா வேலைகளையும் எப்போதும் போல நாங்களே செய்கிறோம் என்றார்கள். வாங்கும் போதும் வேலாயுதம் ஜோபிதாவிற்கு தேவையானதை மட்டுமே வாங்க விட்டார். மற்றபடி வீட்டு வீட்டில் இருக்கிறதே போதும், தேவைன்னா வாங்கிக்கலாம் என்று தடுத்து விட்டார். அவர்களின் குணத்தை ஆலிவன் ஏற்கனவே சொன்னதாலும் அதை இப்போது அவள் புரிந்து கொண்டதாலும் அந்த ஊரில் உள்ள பெரிய மளிகை கடையில் ஒரு மாதத்திற்கு அந்த குடும்பத்திற்கு தேவையான மளிகை சாமான்களை பொன்மலர் கூட போய் வாங்கிவிட்டாள். தடுத்த வேலாயுதம் வேலாயுதத்திடம், நீங்க இப்படி செய்தா நான் இங்கே இருக்கவே மாட்டேன். எனக்கு என்ன வேணும் என்று நான் கேட்டால் சமைச்சது தர பெரியம்மாவுக்கு சாமான் வேண்டாமா? நான் சாப்பிடாமல் கிடக்கவா? என்னால் முடியாது என்னால் முடியாது பெரியப்பா என்றாள். அதன் பிறகு அவளிடம் அதை பற்றி பேச முடியலை. அதே மாதிரி முதல் நாளே வள்ளியிடம், பெரியம்மா எனக்கு ஏதாவது சாப்பிடணும் ஆசையாக இருக்குன்னு நான் கேட்டா நீங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்து தான் செய்யணும், எனக்கு மட்டும் செஞ்சால் நான் சாப்பிட மாட்டேன் என்று சொல்லிவிட்டதால் அதன் பிறகு தனக்கு வேண்டும் என்று அவள் கேட்டதை விட கணேஷிற்கு என்ன பிடிக்கும் என்று கேட்டு கேட்டு செய்ய சொல்லி முத் செய்ய சொல்ல முத்துமலர் கண்டுபிடித்து விட்டாள். அம்மா, இந்த கணேஷ் பயலுக்கு பிடிச்சதுமா இதெல்லாம், அவன்தான் ஜோவி கிட்ட சொல்லி இதெல்லாம் செய்ய சொல்றான் என்று சொல்ல, எனக்கும் தெரியுமுடி, போகட்டும், அவனும் சின்ன புள்ள, ஆசைப்பட்டதை அவ தயவுல சாப்பிட்டு போறான் என்றார் வள்ளி தாயாக. சென்னை வந்த ஜோவிதாவிற்கு இப்போது அழுகையும் வந்தது. சில நாட்கள் தான் ஆகிறது இங்கே இருந்து போய், அதற்குள் எத்தனையோ காலம் ஆன மாதிரி இருந்தது. காரில் அவர்களை கூட்டி வந்தான் ஆலிவன். அவள் அவனை கண்டுகொள்ளவே இல்லை. ஆர்வமாக சென்னையை பார்த்த பொன்மலருக்கு பொன்மலருக்கு தான் இது எம்ஜிஆர் சமாதி, அடுத்து ஜெயலலிதா, அடுத்து கலைஞர் சமாதி என்று சொல்லிக்கொண்டே வந்தாள். அவன் போய் நின்றது ஒரு சின்ன வீடு, சாதாரணமான வீடு. வாங்க என்று கதவை திறந்து உள்ளே கூட்டி போனான். இது யார் வீடு என்று நினைத்தபடி அவள் உள்ளே போக, இந்த வீடு இன்னும் மாறவே இல்லை, அப்படியே இருக்கு என்றார் வேலாயுதம். ஆமாம் மாமா, இடையில பணக்காரர்கள் இருக்கும் பகுதியில் பல கோடிகள் கொடுத்து ஒரு வீடு வாங்கினேன். இப்போ அந்த வீட்டை விற்க போறேன். உடனே நல்ல விலைக்கு கேட்டார்கள், விற்க போறேன். பிஸ்னஸ் ஆரம்பிக்க பணம் வேணும், அதுதான் வித்துட்டேன் என்றான். ஆனால் அது பாதிதான் உண்மை. ஏனென்றால் அந்த வீட்டில் அதிகம் இருப்பது ஜோஷிகாவின் நினைவுகள்தான். அவளுக்காக பார்த்து பார்த்து கட்டியது. இப்போ அவள் அதைவிட பல மடங்கு பணக்காரியாக பெரும் மாளிகைக்கு சொந்தக்காரி ஆகிவிட்டாள். அவளுக்கும் இந்த வீடு தேவையில்லை, அவனுக்கும் அந்த வீட்டில் மிச்சம் இருக்கும் அவள் நினைவுகளும் அவனுக்கு தேவையில்லை. விற்றுவிட்டான். வேலாயுதம் ஓய்வெடுக்க பொன்மலரும் ஜோவிதாவும் குளித்து உடைமாற்றி விட்டு வர பக்கத்தில் உள்ள மெஸ்ஸில் இருந்து சாப்பாடு வரவும் நான்கு பேரும் சாப்பிட்டார்கள். இந்த வீடு ஒரு பழைய வீடு. இதில்தான் முதன் முதலாக ஆலிவன் குடியிருந்தான். அதன் பிறு அதன் பிறகு இந்த வீடு விலைக்கு வரவும் இதையே விலைக்கு வாங்கிவிட்டான். நடுத்தர வர்க்கம் வாழும் பகுதி. கடை கடை மெஸ் எல்லாமே இருந்தது. என்ன ஒன்று, அதிகம் அக்கம் பக்கம் நெருக்கமாக வீடுகளும் இருந்தது. கசகசவென்ற சத்தமும் இருந்தது. பொன்மலருடன் ஜோவிதா கல்லூரிக்கு கிளம்பினாள். நான் வரல, நீ மட்டும் அத்தான் கூட போய்விட்டு வா என்று கணவன் மனைவிக்கு தனிமை கொடுக்க நினைத்து பொன்மலர் சொல்ல, நீ வா என் கூட, உனக்கு எல்லாத்தையும் நான் காட்டுறேன் என்று அவளுடன் ஏறியது முதல் சொல்லிக்கொண்டே வந்தாள். இதோ பாரு, இந்த ஏரியாவில்தான் என் வீடு என்றாள். தனித்தனியா பெரிய பெரிய வீடுகளா இருக்கு என்றாள் மலர்.
ஆமா, என் வீடும் பெருசு தான், என் அக்கா வீடு அதை விட பெருசு என்றாள். ஆலிவன் பல்லை கடித்து கொண்டான். இதெல்லாம் அவ கேட்டாளா என்று. ஜோவிதா சொன்னதற்கு இவனுக்கு ஏன் கோபம் வரணும்? அது அவனுக்கே தெரியலை. அவள் படித்த கல்லூரியை பார்த்த பொன்மலர், சினிமாவில் பணக்கார வீட்டு பிள்ளைகள் படிக்கும் கல்லூரியா காட்டுவாங்களே அந்த மாதிரி இருக்குடி, இங்கே படித்தவ எப்படி என்னோட காலேஜில் படிக்க முடியும் என்று பொன்மலர் கேட்க, என்ன செய்யறது, சூ மந்திரகாளி என்று மந்திரம் போட்ட மாதிரி என் வாழ்க்கை தலைகீழ மாறிடுச்சு, என்ன செய்வது, இதையும் சமாளிக்கணும் என்றாள் ஜோவிதா தனக்குள் சொல்லிக்கொள்வது போல். ஒரு வழியாக கல்லூரியில் டிசி வாங்கி கொண்டு வந்தார்கள். ஒரே நாளில் வாங்கும்படி முன்பே ஏற்பாடு செய்ததால் பெரிதாக ஒன்றும் இல்லை. எளிதாக வாங்கி கொண்டு அவள் கிளம்ப வந்து அவளை சுற்றி கொண்டது ஒரு படை. என்னடி, ஏண்டி வரல, என்னாச்சு என்று பொன்மலர் ஆலிவன் அருகே நின்று கொள்ள ஜோவிதா நண்பர்கள் புடைசூழ நின்றாள். என்னடி ஜோவி, உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சா, ஏன் எங்ககிட்ட சொல்லலை, இப்போ என்ன அவசரம் என்று அவர்கள் கேட்க, வேறு வழியில்லாமல் ஆலிவன் சொன்ன கதையையே இவளும் சொல்ல, என்னது நீ லவ் பண்ணியா, எங்களால் நம்பவே முடியலையே என்றவர்கள் ஆலிவனை சுற்றி கொண்டு ஹாய் என்று சொல்லி அவளை அவர்களை அறிமுகப்படுத்தி கொள்ள, ஹாய் எவ்ரிபடி என்று ரொம்ப கூலாக சொன்னான். என்ன சார் இது சஸ்பென்ஸாக இப்படி கல்யாணம் பண்ணி பண்ணியிருக்கீங்க, எங்களால் நம்பவே முடியலை, எங்களால் கல்யாணம் ஆனதை நம்பவே முடியலை சார். இவளுக்கு கல்யாணம் பாவமுடி சுதீரு, இவளுக்கு கல்யாணமானது தெரிஞ்சா நொந்து போயிடுவான் என்றாள் ஒருத்தி. ம் ம் சொல்லிட்டேன், பாவம் ஓடி வந்துக்கிட்டு இருக்கான், நான் சொன்னதை அவன் நம்பவே இல்லை என்றாள் ஒருத்தி. ம் அதோ சீனியர் வர்றார் என்றான் ஒருத்தன். பக்கத்து பிளாக்கில் இருந்து வந்து இறங்கினான் சுதீர். அவன் வந்த பைக்கே சொன்னது அவன் மிகப்பெரிய பணக்கார வீட்டு பையன் என்று. பார்க்கவும் செக்கச்செவேல் என்று ஹிந்தி பட கதாநாயகன் போல இருந்தான் அவன். அவனை பார்த்த நொடி ஆலிவனுக்குள் ஏதோ தீப்பற்றி கொண்ட உணர்வு. அவன் யாரையும் பார்க்கலை. வந்தவன் ஜோவிதா அருகே போய் நின்று ஹாய் பேபி என்று அவன் அவள் தோளை பற்றி அணைத்து கொள்ள, அதுவரை விலகி நின்ற ஆலிவன் சட்டென அவளை பிடித்து தன் கல் தன் கை வளைவுக்குள் வைத்து கொண்டவன், hi bro, she is my wife Missus Jovitha Olivan என்று அவளை தோளோடு இறுக்கி அணைத்தான். அந்த முரட்டுத்தனத்தால் அவளுக்கு தோள்பட்டையே வலித்தது. என்ன பேபி, உனக்கு கல்யாணம் ஆகிருச்சா? கல்யாணம் பேசுறதா சொல்லியிருந்தா என் வீட்டில் சொல்லி உன்னை எனக்கு பெண் கேட்டு இருப்பேனே, எதுக்காக இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட? நீ நீ இந்த கல்லூரிக்கு வந்த முதல் நாளே உன்கிட்ட என்னோட காதலை நான் சொல்லிட்டேன். நீ என்ன சொன்ன? எனக்கு இப்போ அந்த இன் அந்த எண்ணம் எல்லாம் இல்லை, அந்த இன்ட்ரெஸ்ட் வரும்போது கண்டிப்பாக உங்களை ஞாபகம் வச்சுக்கிறதா சொன்னாய் தானே? அப்புறம் ஏன் மறந்தாய்? இவரை ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்ட? ப்ளீஸ் சார், அவளை கொஞ்சம் விடுங்க. ஏன் இப்படி போட்டு அவளை நசுக்கிறீங்க? அவள் ரொம்ப மென்மையான பெண். உங்களை பார்த்தாலே தெரியுது ரொம்ப முரட்டுத்தனமான ஆள் அப்படின்னு. பாவம் என்னோட பேபி என்றவன் அவள் கைப்பற்ற போக அவள் கையை எடுத்து தன் இடையில் போட்டுக்கொண்ட ஆலிவன், ப்ரோ நீங்கள் இவளை காதலிச்சிருக்கலாம், தப்பில்லை, கல்லூரி வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜம். ஆனால் இவள் என் மனைவி, உங்களை காதலிக்கலை, புரியுதா? நான் தான் இப்போ இவளோட கணவன். ஓகே thank you என்று சுற்றி நின்றவர்களிடம் சொல்லிவிட்டு அவர்கள் பதிலை கூட எதிர்பாராமல் அவளை தன் கைப்பிடிக்குள் பிடித்தபடியே அவன் காரில் வந்து ஏற பின்னாடியே ஓடி வந்தாள் பொன்மலர். வரும்போது பொன்மலர் கூட பின்பக்கம் அமர்ந்து வந்தவளை தன்னருகே வைத்து கொண்டு காரை ஓட்டினான். அவள் ஏதோ கோபமாக பேச வர அவன் அவளை பார்வையால் அதட்டி பின்பக்கம் பொன்மலர் இருப்பதை ஜாடை காட்டினான். ஜோவிதாவிற்கு அத்தனை கோபம் வந்தது. இவர் என்ன, இவர் இஷ்டத்துக்கு என்ன வளைக்கிறாரு, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட பேச விடாம என்னை இழுத்துக்கிட்டு வந்துட்டாரு என்ற கோபம். அவனுக்கும் கோபம்தான். நான் இருக்கும்போது என் மனைவியை ஒருத்தன் உரிமையாக பார்ப்பதா என்ற கோபம். ஆனால் அவள் மேல் அவனுக்கு இருந்த உரிமை கலந்த அந்த ஏதோ ஒரு உணர்வை அவன் கண்டுகொள்ளவில்லை. கண்டு கொண்டிருந்தால் பின்னாளில் வரக்கூடிய பல பிரச்சனைகள் வராமலே போயிருக்கும். மௌனமாகவே வீடு வந்து சேர்ந்தார்கள். மதியம் சாப்பாடு மெஸ்ஸில் இருந்து வந்தது. அனைவரும் சாப்பிட்டார்கள். பொன்மலர் பரிமாற போக, வேண்டாமா நீயும் உட்காரு, நாம சேர்ந்தே சாப்பிடலாம் என்றான் ஆலிவன். பிறகு ரெண்டு பேரும் கிளம்புங்க, உங்களுக்கு வேண்டியதை வாங்கிக்கிட்டு வரலாம் என்றான். முதலில் அவனுடன் முகத்தை தூக்கி வைத்து கொண்டு இருந்தவள் வைத்து கொண்டு இருந்தவள் என்ன ஷாப்பிங் பண்ண எனக்கு ஷாப்பிங் பண்ண தெரியாது என்றாள். எனக்கு தெரியும் வா என்றான். நீங்க போயிட்டு வாங்க, நான் வரலை என்றாள். பொன்மலர், ஏய் ஒழுங்கா வாடி, ஷாப்பிங் மாலில் நான் உன் அத்தான் கூட டூயட் பாடவா போறேன், ஆளை பாரு வாடி என்று அவளை இழுத்து கொண்டு கிளம்பினாள். போகும் முன் உட்கார்ந்து ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டா. அதை பார்த்த பொன்மலர், ஏண்டி இதில் மொத்த குடும்பத்துக்கும் தேவையானது தான் இருக்கே தவிர உனக்குன்னு கொஞ்சம்தான் இருக்கு என்றாள். அதை வாங்கி பார்த்தவன், இது எல்லாம் நம்ம ஊரில் கிடைக்கும், வாங்கிக்குங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் காலேஜுக்கு தேவையானதை இங்கே வாங்கிக்குங்க என்றான். வழக்கமாக அக்காவுடன் அவள் போகும் கடைகளுக்கு சென்று தங்களுக்கு தேவையானதை வாங்கினார்கள். அவள் எடுத்த சில உடைகளை இது வேண்டாம் என்று பொன்மலர் சொல்ல, ஏண்டி நல்லா தானே இருக்கு என்றாள். ம் நல்லா இருக்கு. இந்த மாதிரி ட்ரெஸ் நம்ம ஊரில் போட்டால் நம்மளை தான் ஆன்னு வேடிக்கை பார்ப்பாங்க. நாம தான் எக்ஸிபிஷனில் இருக்கிற பொருள் மாதிரி ஆகி போவோம். வேண்டாம் என்றாள். ஓ அப்படியா என்றாள் இவள். இவற்றை பார்த்த ஆலிவனுக்கு இவளை மாமா வீட்டில் விட்டது நல்லதுதான், நிறைய பழக்க வழக்கங்களை கத்துக்குவா என்று நினைத்தான். அப்படியும் முத்துமலருக்கும் கணேஷிற்கும் பெரியம்மா பெரியப்பாவிற்கும் உடைகள் வாங்கினாள். தேர்ந்து எடுத்தது என்னவோ ஆலிவனும் பொன்மலரும் தான். வேண்டும் என்று கேட்டது மட்டும்தான் அவள். நிறைய அக்சசரிஸ் விதவிதமாக வாங்கினார்கள் மூன்று பேருக்கும் சேர்த்து.